ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் சமையலறையில் எப்படிலாம் சேமிக்கலான்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம சிலிண்டர் எடுத்துக்கிடுவோம். சிலிண்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து மூடி வச்சு தான் பாத்திரத்தை நம்ம அடுப்பு பற்ற வைக்கும்போது மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நமக்கு கொதிச்சிரும். அதே மாதிரி நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். டக்குன்னு ஏதாவது காய்கறினாலுமே டக்குன்னு நமக்கு வெந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம பாத்திரம் வந்து கொஞ்சம் நம்ம அளவுக்கு தக்கபடி பாத்திரங்கள் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாத்திரம் சூடு ஏறுற டைம் கம்மியாகும், நமக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. சிலிண்டரு நமக்கு கம்மியாகும், கொஞ்சம் கூட நாள் வரும், கூட ஒரு 10 நாள் வரும்னு வைங்களேன். அப்புறம் சாப்பாட்டு அரிசி பார்த்துக்கோங்க. நம்ம சாப்பாடு வந்து எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு போதும் அப்படின்னு நம்ம இந்த அளவுக்கு நமக்கு தெரியும். அப்போ அந்த அளவுப்படி நம்ம பொங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பாடை வேஸ்ட் ஆக்காமல் பார்க்கலாம். இல்லைனா கூட கொஞ்சம் நம்ம இன்றைக்கி பொங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கினோம்னா இந்த சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே நம்ம சாப்பாடு மீந்தாலுமே அதை வந்து நம்ம ஒரு புளியோதரையாவோ தயிர் சாதமாவோ கிண்டி வச்சு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அந்த அரிசிக்குள்ள பைசா நமக்கு மிச்சமாகவும் சிலிண்டர் உள்ள பைசாவும் நமக்கு மிச்சமாகவும் பார்த்துக்கோங்க. அப்புறம் காய்கறி பார்த்துக்கோங்க. காய்கறி வந்து நம்ம அந்தந்த சீசனுக்கு தக்கபடி ரேட் இருக்கும். ஒரு சீசன் காய்கறிக்கு வந்து எப்போதுமே ரேட்டு கம்மியாக இருக்கும். அப்போ அதைப்படி நம்ம வாங்கி சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பைசா அதில் மிச்சமாகும். இல்லை எல்லா டைமும் எல்லா காய்கறி எல்லா பழங்களும் வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து மிடில் கிளாஸ்க்கு வந்து கட்டுப்படி ஆகாது. பழங்களும் அந்தந்த சீசனில் கிடைக்கிறது, காய்கறி அந்தந்த சீசனில் கிடைக்கிறது, கிழங்கு இப்போம்லாம் நல்ல சீசனில் கிழங்குலாம் நிறையா கிடைக்கி. அப்படி வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, பைசாவும் நமக்கு மிச்சமாகும். எல்லா காய்கறியும் எல்லா நேரமும் வாங்குறதுக்கு பைசா வந்து நமக்கு அதிகமாக இருக்கும் சீசனுக்கு தப்பி இருக்க காய்கறிகளுக்கு. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமையல் பண்ணுறது வந்து கண்டிப்பாக கிச்சனில் பெரிய செலவு இழுத்துரும் பார்த்துக்கோங்க. இப்போ 4 பேர் இருக்கோம் அப்படின்னா எனக்கு அது பிடிக்காது, எனக்கு இது பிடிக்காது அப்படின்னா 4 பேருக்கும் 4 குழம்பு பார்க்கக்கூடாது பார்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு பிடிச்சது இன்றைக்கி, உனக்கு பிடிச்சது நாளைக்கு, அப்படி சொல்லி அப்படி சமையலை வந்து நம்ம வந்து பிள்ளைங்களையோ வீட்டுக்காரரையோ நம்மளோ இருந்தாலும் சரி தான் நம்ம அப்படி பழக்கணும். இன்றைக்கி உனக்கு பிடிச்சது நாளைக்கு உனக்கு பிடிச்சது, எல்லோரும் எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி பழக்கிட்டோம்னா நமக்கு வேலையும் வேலைப்பாடும் மிச்சம், நமக்கு பைசாவும் ரொம்ப மிச்சமாகும் பார்த்துக்கோங்க சமையல் அறையில். அப்புறம் மாவு வந்து நம்ம இட்லி தோசைக்கு வந்து நம்ம கடையில் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது எங்கள் ஊர் சைடெலாம் 30 ரூபா பாக்கெட்டு. ஆனால் 4 பேருக்குமே 4 பேர் இருக்கோம்னா 4 பேருக்கும் காணாது. ஒரு பாக்கெட் வாங்கினோம்னா காணாது. அப்போ 2 பாக்கெட் வாங்கினாலும் ஒரு டைம் நம்ம சாப்பிட்ட அப்புறம் மீதி இருக்கும், அந்த மாவு வேஸ்ட்டாக போயிடும். மறுபடியும் சாப்பிட்றதுக்கு பத்தாது, அதனால் வேஸ்ட்டாக போயிடும். அப்போது நம்ம ஒரு 30 ரூபாய்க்கு உளுந்து வாங்கி அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 4 டைம் 5 டைம் சாப்பிட்டுக்கலாம் 4 பேர். இருக்கவே இருக்குது ரேஷன் அரிசி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசி இருக்குது, ஆப்பத்துக்கு போட்டுக்கலாம் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா நிறையா பைசா மிச்சம் பண்ணலாம் பார்த்துக்கோங்க.
நிறைய பைசா மிச்சம் பண்ணலாம். அப்புறம் இந்த ரேஷனில் கொடுக்குற கோதுமை அதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா மாவை அரைச்சி வச்சுட்டோன்னா சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் இந்த ஃபார்ம் ஆயிலை வந்து நம்ம இந்த கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அதையுமே நம்ம பூரி இப்படி நம்ம எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ணணும்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு பைசா மிச்சமாகும். அப்புறம் கிராமத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கீரை, அப்புறம் கத்தரி, தக்காளி, இது மாதிரி கொஞ்சம் ஒரு சில மண்ணுளுக்கு வார காய்கறியை பார்த்து நீங்கள் விதைச்சி விட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்து சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், நமக்கு பைசாவும் கொஞ்சம் மிச்சமாகும் பார்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு 500 ரூவா நமக்கு மிச்சப்படுத்தினாலுமே அந்த பைசா நமக்கு லாபமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சோம்னா நமக்கு கொஞ்சம் நிறையா பைசாவை மிச்சம் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.